மாணவ கண்மணிகள் அனைவருக்கும் வணக்கம். மெய் எழுத்துக்களின் உச்சரிப்பு முறை கற்றல் வகையிலே இது மூன்றாவது காணொலியாக நாம் தருகின்றோம். இட், இன் ஆகிய இரு மெய்களும் நாவின் நுனி அண்ணத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கின்றன அப்படின்னு பார்க்குறோம். இட்டன், இட்டன். மெய் எழுத்துக்களை பொறுத்தவரை தனி எழுத்துக்களாக கற்காமல் இணை எழுத்துக்களாக கற்க கற்றல் வேண்டும். அப்படி இணை எழுத்துக்களாக கற்றலே சிறப்பு என்பதையும் அதற்கான காரணங்களையும் நாம் முன்பே கூறியிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த இட், இன் என்கிற இரு மெய்களும் நாவினுடைய நுனி பகுதியானது மேல்வாய் பல்லினுடைய அன்னம் என்று சொல்லக்கூடிய அந்த அன்னத்தினுடைய நுனியை பொருந்துகிற போது இந்த இட், இன் என்கிற இரு ஒலிகளும் பிறக்கின்றன என்று நாம் அறிகின்றோம். இந்த எழுத்துக்களை பொறுத்தவரை உச்சரிப்பு முறையில் சிறிது கவனத்தோடும் இணைத்தும் கற்கின்ற போது அந்த எழுத்து பிறக்கின்ற இடத்தை நம்மால் எளிதாக உணர்ந்து கொண்டு விட முடியும். ஆகையினாலே இட், இன் என்கிற இரு மெய்களையும் நாம் கற்கின்ற போது இட்டின், இட்டின், இட்டின் ஏன் இவ்வாறு இணைத்து கற்க வேண்டும்? இவை சொற்களாக அமைகின்ற போது வல்லினத்தோடு வல்லின உயிர்மெய்களும் மெல்லின மெய்களோடு வல்லின உயிர்மெய்களும் சேர்ந்து வந்துதான் சொற்களாக அமையும் என்பதற்கு நாம் சில சான்றுகளையும் பார்க்க இருக்கின்றோம். அதாவது பொது விதி அமைப்பு அல்லது சொல் அமைப்பு என்று சொல்லுகிற போது ஒவ்வொரு வல்லின எழுத்தை அடுத்தும் வல்லின மெய்களே இணைந்து சொருவா சொற்கள் உருவாகிற முறையை நாம் பார்க்க முடியும். வல்லின மெய்கள் என்று சொல்லுகிற போது மெய் வல்லினத்தை அடுத்து உயிர்மெய் வல்லினங்களாக வந்து சொற்கள் உருவாகும் அப்படிங்கிற நாம் தெரிஞ்சுக்கிறோம். அப்படி இருந்தாலும் கூட வல்லினத்தை அடுத்து மெல்லின மெய்கள் இணைந்து நின்று சொற் சொற்கள் உருவாகுதல், சொற்களாக மலர்தல் மலர்தல் என்பதுதான் மிகுதியாக இருக்கும் என்பதுதான் நம்முடைய இலக்கண வரையறைகள் சொல்லக்கூடியதாக நாம் பார்க்க முடிகிறது. அடுத்து எழுத்துக்களுடைய பிறப்பு என்பதிலே நாம் மூன்றாவது நிலையிலே இக்கிங், இச்சிஞ்ச் என்பதை அடுத்து மூன்றாவது நிலை இட்டின் என்கிற இந்த எழுத்துக்களுடைய பிறப்பு பற்றி பார்க்கின்றோம். நாவினுடைய நுனியானது அண்ணத்தின் நுனியை பொருந்துதல் என்கிற நிலையிலே இங்கு பிறப்பதாக நாம் அறிகின்றோம்.
பாரதி சொன்னது போல நம்முடைய எண்ணம் சிறக்க வேண்டுமானால் நம்முடைய மொழி சிறக்க வேண்டும். நம்முடைய மொழி சிறக்க வேண்டுமானால் மொழியினுடைய தன்மைகள் சிறக்க வேண்டும். மொழியினுடைய தன்மைகள் சிறக்கிற போது இலக்கியங்கள் மலரும், சிந்தனைகள் உதிக்கும், அது சீர்படும். நம்முடைய வாழ்வியலையும் பண்பியலையும் மிகுந்த மாற்ற மாற்றத்துக்குரியதாக மாற்றி வண்ணமயமான வளமான எதிர்காலத்தை நமக்கு மொழியானது அமைத்து தரும் என்று சொல்லுவார். மொழி நமது விழி அல்ல, மொழி நமது வழி அல்ல. இந்த வழியாகவும் விழியாகவும் இருக்கக்கூடிய உயிர் போன்றது மொழி என்று நாம் நம்முடைய புலவர்கள் சொல்ல கேட்டிருக்கிறோம். ஆகையினாலே இந்த இட்டின் என்கிற இந்த எழுத்துக்கள் வல்லினமும் மெல்லினமும் இணைந்து வந்து வரக்கூடிய சொற்களையும் வல்லினமே இணைந்து வரக்கூடிய சொற்களையும் நாம் இங்கே பார்க்க இருக்கிறோம். அந்த தொடர்களை சில தொடர்களை இங்கே பார்க்க இருக்கிறோம். வட்டமான பட்டம் விட்டான் சட்டநாதன். வட்டமான பட்டம் விட்டான் சட்டநாதன். வல்லின மெய் இருக்கு, வல்லின உயிர்மை அதை அடுத்து வந்து சொல்லாக வளர்ந்திருப்பதை இங்கே நாம் பார்க்கிறோம். அடுத்து இப்போ கண்ணன் வெண்ணெய் கிண்ணம் கண்டான் அப்படின்னு பார்க்கிறோம். கிண்ணம் என்கிற போது, கண்ணன் என்கிற போது, கண்டான் என்கிற போது அந்த சொல் அமைதி நாம் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். குண்டு மல்லியை வண்டு கண்டது. குண்டு மல்லியை வண்டு கண்டது. கண்டது என்பதிலே பாருங்கள் மெல்லினமை வல்லின உயிர்மை. வண்டு என்பதை காணுங்கள், மெல்லினமை வல்லின உயிர்மை. குண்டு என்பதை பாருங்கள், மெல்லினமை வல்லின உயிர்மை. அதே போல தின்பண்டம் கொண்டு வந்தான், இதிலும் அந்த ஒரு நிலையை நம்ம பார்க்க முடியும். ஆக வட்டமான பட்டம் விட்டான் சட்டநாதன், கண்ணன் வெண்ணெய் கிண்ணம் கண்டான், குண்டு மல்லியை வண்டு கண்டது, தின்பண்டம் கொண்டு வந்தான். இப்படி சொற்களிலே அமைகிற போது வல்லினமும் மெல்லினமுமாக இணைந்து நின்று நம்முடைய தமிழை, மொழியை, சொற்களை உருவாக்கி இருப்பதை நாம் காண முடியும். ஆகவே சரியான உச்சரிப்பு முறையில் சொல்லுதல் வேண்டும். எந்த எழுத்திற்கு அருகிலே எந்த எழுத்து வரும், எந்த எழுத்தோடு எந்தெந்த எழுத்துக்கள் இணை எழுத்துக்களாக இருந்து வரும் அப்படி சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் வல்லின மெய்களுக்கு மெல்லின மெய்கள் இணையாக அமையும். சொல்லுகிற போது வல்லினம் மெல்லினம் என்று சொல்லுவோம். சொற்களாக அமைகின்ற போது மெல்லினம் முதல் மெய்களாக நின்று நிற்க அதனை அடுத்து வரக்கூடிய எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள் வல்லினமாக இருப்பதை நாம் இங்கு கண்டோம். நன்றி, வணக்கம். அடுத்த காணொளியில் சந்திப்போம்.